அன்பார்ந்த தோழர்களே, இந்த தமிழ் மாநில கருத்தரங்கை நாம் முறையாக துவங்குகிறோம். முதலிலே வரவேற்புரை மதுரை LIC ஓய்வூதியர் சங்கத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் என் சேகர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
நண்பர்களே, தோழர்களே, ஓய்வூதியம் பாதுகாப்பு முன்னேற்றம் அனைவருக்கும் ஓய்வூதியம் என்ற தலைப்பில் நடைபெற்று கொண்டிருக்கும் இக்கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தரும் தோழர் புண்ணியமூர்த்தி அவர்கள் உள்ளிட்டு மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் மற்றும் தோழர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரைக்கு செல்வதற்கு முன்பாக சில வரிகள். நமக்கு இயல்பாக ஒரு கேள்வி எழலாம். LIC GIC நிறுவனத்தில் பணியாற்றி பணி ஓய்வு பெற்ற நாம் நமது பிரதான கோரிக்கையான பென்ஷன் அப்கிரேடேஷன் உள்ளிட்ட கோரிக்கையோடு நிற்காமல் 60 வயது நிறைவடைந்த அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் குறைந்தபட்ச பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் ஏன் எழுப்ப வேண்டும் என்ற கேள்வி எழலாம். நமது சங்கங்கள், அது அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கமாக இருந்தாலும் சரி, அகில இந்திய இன்சூரன்ஸ் பென்ஷனர் சங்கமாக இருந்தாலும் சரி, நாம் நமது பொருளாதார கோரிக்கைகளோடு சுருங்கிக் கொள்பவர்கள் அல்ல. வெகு மக்களை பாதிக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளாகவும் இயக்கம் நடத்தக்கூடிய பாரம்பரியம் கொண்டவர்கள். அந்த அடிப்படையில் தான் நமது பென்ஷனர் சங்கம் மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் பென்ஷன் என்ற இக்கோரிக்கையை கருத்தரங்கத்தின் வாயிலாக முன்வைக்கிறது ஒன்றிய அரசை நோக்கி. இதுபோன்ற கேள்விகள் வெகு மக்கள் மத்தியிலும் எழும். நாம் நமது பென்ஷன் முன்னேற்றத்திற்காக போராடும் பொழுது, பென்ஷன் அப்டேஷனுக்காக போராடும் பொழுது மக்கள் மத்தியிலும் சில கேள்விகள் எழுகிறது. குறிப்பாக அரசு ஊழியர்களாகிய இவர்கள் பணியாற்றும் பொழுது அதற்குரிய ஊதியத்தை பெற்றுவிட்டார்களே, பின் ஏன் அது குறித்து பின் ஏன் பென்ஷன் உயர்வு என்ற கேள்விகள் மக்கள் மத்தியில் எழும். அது குறித்து ஒரு சிறு நிகழ்வை மட்டும் நான் உங்களோடு இங்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். எனது உறவினர் ஒருவருடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வுக்காக சென்றிருந்தேன். அதற்கு முதல் நாள் தான் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழக அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டை அறிவித்திருந்தார்கள். அதற்கு அரசுக்கு 13,000 கோடி என்ற அறிவிப்பும் இருந்தது. துக்க நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த கட்டிட தொழிலாளி, விவசாயி, விவசாய தொழிலாளி உள்ளிட்டவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எழுப்பிய கேள்வி இதுதான்: அரசு ஊழியர்கள் தாங்கள் பார்த்த வேலைக்கு சம்பளம் வாங்கி கொண்டார்கள் தானே, பிறகு அவர்களுக்கு 13,000 கோடி செலவு பிடிக்கும் பென்ஷன் திட்டம் இது வீண் செலவு அல்லவா என்று பேசிக்கொண்டார்கள். நானும் அவர்களோடு உரையாடினேன். அரசு ஊழியர்கள் மக்களுக்காக அரசு பணியில் தனது வாழ்நாள் முழுக்க பணியாற்றியவர்கள். அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள். அவர்களது உரிமையை அவர்கள் கேட்கிறார்கள், பெறுகிறார்கள். அதேபோல் நீங்களும் ஒரு விவசாயியாக, விவசாய தொழிலாளியாக, ஒரு கட்டுமான தொழிலாளியாக, ஒரு நெசவாளியாக, ஒரு கூலி தொழிலாளியாக இந்த சமூகத்திற்கு, இந்த சமூகத்தின் செல்வ வளங்களை உருவாக்குவதற்காக அல்லது சமூகத்தின் செல்வ வளங்களை அதிகரிப்பதற்காக உழைக்கிறீர்கள். எனவே உங்களுடைய கேள்வி என்பது அரசு ஊழியர்களுக்கு ஏன் பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கேள்வியாக இருக்கக்கூடாது. மாறாக நாங்களும் மக்களுக்காக, இச்சமூகத்திற்காக, சமூகத்தின் செல்வ வளங்களை உருவாக்குவதற்காக உழைக்கிறோம், உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஏன் பென்ஷன் வழங்கக்கூடாது என்ற கேள்வியை, கோரிக்கையை அரசு நோக்கி கேளுங்கள். அல்லது அத்தகைய கேள்விகளை, கோரிக்கைகளை எழுப்பும் அமைப்புகளில், இயக்கங்களில் பங்காற்றுங்கள். உங்களுக்கு அதற்கான உரிமை உண்டு. அதை நிறைவேற்றும் கடமை ஒரு மக்களோட அரசுக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு உள்ள ஒன்றிய அரசு ஆண்டிற்கு சுமார் 28 லட்சம் கோடி அளவிற்கான தொகையை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வரிச்சலுகை, மானியம், உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை, வேலையுடன் இணைந்த ஊக்கத்தொகை, கடன் தள்ளுபடி என்று பல வகைகளிலும் வழங்கி வருகிறது. அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம், நாட்டின் செல்வ வளங்கள் உருவாக்குபவர்கள் கார்ப்பரேட்டுகள், Corporates are the wealth creators. ஆனால் உண்மையிலேயே நாட்டின் செல்வ வளங்களை உருவாக்கக்கூடியவர்கள் யார்? நாட்டில் 99% இருக்கும் நம்மை போன்ற தொழிலாளர்கள் தான். இத்தொழிலாளிகள் வயது முதிர்வடையும் போது மூத்த குடிமக்களாகி அவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்புவதுதான் நியாயம். அரசு ஊழியர்களும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் தான். ஆக உழைக்கும் மக்களாகிய நீங்கள் உருவாக்கிய செல்வ வளங்களில் உங்களுக்கான பங்கை கேளுங்கள் என்று அவரோடு உரையாடினேன். அவர்கள் உங்கள் கோரிக்கைகளுக்கான கருத்தரங்கம் நடத்துகிறோம் என்று குறிப்பிட்டனர். அதற்கு அவர்கள் கூறியது விஷயம்தான். இந்த கோணத்தில் நாங்கள் இதுவரை யோசித்து பார்த்ததில்லை, நீங்கள் சொல்லுவது நியாயம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். நாம் இக்கருத்தரங்கம் நடத்துவதன் நோக்கம், இந்த கருத்தரங்கில் விவாதிக்கப்படும் விஷயங்களை வெகு மக்கள் மத்தியிலே உரையாடலாக எடுத்துச் சென்று அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதான் கருத்தரங்கின் நோக்கம். அந்த கருத்தரங்கில் வெற்றி என்பதில் அடங்கியிருக்கிறது. நான் வரவேற்புரைக்கு வருகிறேன். கருத்தரங்கில் தலைமையேற்றிருக்கும் தோழர் புண்ணியமூர்த்தி, துணைத் தலைவர் அகில இந்திய பென்ஷன் சங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இக்கருத்தரங்கில் முன்னிலை வகித்திருக்கும் அகில இந்திய பென்ஷன் சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர்கள் தோழர்கள் P V Nandakumar, P Vasudevan, G Meenakshi Sundaram, S Balasubramanian, R Madhupal ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறேன். பென்ஷனர் சங்கத்தின் கோட்ட மற்றும் மண்டல செயலாளர்கள் தோழர் திரு டி ராஜசேகர், தோழர் KM Parvathi, தோழர் டி செந்தில்வேல், தோழர் ஆர் நரசிம்ம ஆகியோர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இக்கருத்தரங்கை வாழ்த்த வந்திருக்கும் அகில இந்திய இன்சூரன்ஸ் பென்ஷன் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் குன்னிகிருஷ்ணன் அவர்களையும், துணைத் தலைவர் ஜே குருமூர்த்தி அவர்களையும், சிஐடி மாநில செயலாளர் தோழர் ஆர் லெனின் அவர்களையும், மாநில அரசு பென்ஷன் சங்க மாநில செயலாளர் முனைவர் சு கிருஷ்ணன் அவர்களையும், பிஎஸ்என்எல் பென்ஷன் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சி செல்வின் சதிராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மாநாட்டின் தீர்மானத்தை முன்மொழிய இருக்கும் பென்ஷன் சங்க மத்திய குழு உறுப்பினர் தோழர் சந்தானம் அவர்களையும், தீர்மானத்தை வழிமொழிய இருக்கும் எச் வேணுகோபால் பொதுச் செயலாளர் பொது இன்சூரன்ஸ் பென்ஷன் சங்கம் கோவை ஆகியோரையும் வருக வருக வரவேற்கிறேன். கருத்தரங்கில் நிறைவுரையாற்ற வந்திருக்கும் தென்மண்டல காப்பீட்டு ஊழியர் சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் தோழர் கா சுவாமிநாதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கருத்தரங்கில் நன்றி உரையாற்ற இருக்கும் மதுரை மண்டல பொது இன்சூரன்ஸ் பென்ஷன் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ஆர் ராமநாதன் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். இக்கருத்தரங்கை வெற்றிகரமாக நடத்துவதற்காக அல்லும் பகலும் உழைத்திட்ட மதுரை கோட்டை எல்ஐசி பென்ஷனர் சங்கம் மற்றும் மதுரை மண்டல பொது இன்சூரன்ஸ் சங்க செயல் வீரர்களே, சங்க செயல் வீரர்களே, இக்கருத்தரங்கில் பெருந்திரளாக பங்கேற்றுள்ள எல்ஐசி ஜிஎஸ்சி பென்ஷனர் தோழர்களே, சகோதர தொழிற்சங்க அமைப்பின் தலைவர்களே, சிஐடி சங்க தோழர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். முடிப்பதற்கு முன் பாரதியின் ஒரு கவிதை வரிகளை சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். அதாவது அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திட வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ. அந்த அக்னிக்கு இளமையின் மூப்பும் கிடையாது. ஆக நாம் மூப்பர்களாகிய முதியவர்களாகிய நாம் இன்று அனைவருக்குமான பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை தீயை மூட்டுகிறோம். அந்த கோரிக்கை தீ பரவட்டும், இந்த கோரிக்கை வெல்லட்டும் என்று கூறி உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை.
அன்பார்ந்த அளவிலான கருத்தரங்கில் பங்கேற்றிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, இந்த கருத்தரங்கம் ஓய்வூதிய பாதுகாப்பு, முன்னேற்றம், அனைவருக்கும் பென்ஷன் என்ற மூன்று அம்சங்களை உள்ளடக்கி மாநில அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஒரு கருத்தரங்கம். அகில இந்திய இன்சூரன்ஸ் ஓய்வூதியர் சங்கத்தினுடைய அகில இந்திய மாநாடு மைசூரிலே நடைபெற்ற போது அதில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான முடிவு, அனைவருக்கும் ஓய்வூதியம் என்ற கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நாடு பூராவும் அந்த கருத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மாநில அளவிலான கருத்தரங்கங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தது. அப்படி தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் இந்திய நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் இந்த மாநில அளவிலான கருத்தரங்கம் இப்பொழுது இங்கே துவங்குகிறது.
ஏற்கனவே ஓய்வூதியம் சம்பந்தமாக நம்முடைய தோழர்கள் நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த ஓய்வூதியம் பாதுகாக்கப்படுமா, இதே நிலையை தொடருமா என்கின்ற கேள்விகளை எல்லாம் எழுப்புகிற அளவுக்கு இன்றைக்கு இந்திய நாட்டிலே நிலைமைகள் போய்கொண்டிருக்கின்றன. அரசாங்கம் ஓய்வூதியம் என்பதை ஒரு சுமையாக, ஓய்வூதியர்களை ஒரு சுமையாக பார்க்கிற நிலைமையை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் கடந்த காலங்களிலே இருந்த நடைமுறையிலிருந்து மாற்றி ஊதிய குழு பரிந்துரை செய்கிற போது அது ஓய்வூதியத்தை தீர்மானிக்கிற விஷயங்களை அரசாங்கம் தீர்மானித்துக் கொள்ளும் என்கின்ற ஷரத்தை நிதி மசோதாவிலே கடைசி நாளிலே பாராளுமன்றத்திலே அவர்கள் கொண்டு வருகிறார்கள். எனவே இன்றைக்கு ஓய்வூதியம் என்பது பாதுகாக்கப்பட்டதா என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இன்சூரன்ஸ் ஊழியர்களை பொறுத்தவரை அதிலே பல முன்னேற்றங்களை பெற வேண்டும் என்கின்ற அவா எதிர்பார்ப்பு நெடுங்காலமாக இருக்கிறது. ஊழியர்களுக்கு ஊதிய விகிதம் மாற்றி அமைக்கிற போது ஓய்வூதியமும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நெடுங்காலமாக எழுப்பப்பட்டு வருகிறது. இன்சூரன்ஸ் துறையிலே ஓய்வூதியம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதே காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரிசர்வ் வங்கியிலே அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த ஓய்வூதியர்களுக்கு அந்த சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல இடங்களிலே அந்த முன்னேற்றங்கள் வந்திருக்கிற சூழலில் நாம் நம்முடைய இன்சூரன்ஸ் துறையிலும் அது கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அதற்கான இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை குடும்ப ஓய்வூதியத்தை 30%, குறைந்தபட்சம் 30% மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைக்காக நீண்ட நெடிய போராட்டத்தை LIC GIC ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் நடத்தியதன் பயனாக LIC ஓய்வூதியர்களுக்கு அந்த சலுகை என்பது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2023 வழங்கப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஊதிய மாற்றம் வருகிற போது LIC ஊழியர்களுக்கு வந்ததை போலவே அதே காலகட்டத்திலேயே GIC ஊழியர்களுக்கு வந்திருந்தது என்ற நிலைமை மாற்றப்பட்டு அந்த நடைமுறை தகர்க்கப்பட்டு ஊதிய விகித மாற்றமும் கொண்டு வரப்படவில்லை. ஓய்வூதியத்தில் 30% அந்த உயர்வும் GIC ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் துவங்குகின்ற இந்த நாளில் நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தி GIC ஊழியர்களுக்கான ஊதிய விகித மாற்றம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியோடு குடும்ப ஓய்வூதியம் என்பதும் 30% LIC ஊழியர்களுக்கு போல வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பும் இணைந்து வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஓய்வூதியர்களுக்கான அந்த உயர்வை ஊதிய விகிதத்தோடு தான் சேர்ந்து வழங்க வேண்டும் என்று காலதாமதப்படுத்திய அந்த மனோநிலையைத்தான் இன்றைக்கு அரசாங்கம் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. ஓய்வூதியம் என்பது இன்றைக்கு கருணை அல்ல, அது கொடையும் அல்ல, நம்முடைய உரிமை என்பதை நிலைநாட்டுகிற வகையிலே தான் இந்த கருத்தரங்கம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த மூன்று அம்சங்களை, ஓய்வூதியத்தை பாதுகாப்பது, அதில் முன்னேற்றங்களை பெறுவது, அனைவருக்குமான போனஸ், அனைவருக்குமான பென்ஷன் பெறுவது என்கின்ற இந்த மூன்று அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த கருத்தரங்கத்தை நாம் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஓய்வூதியத்தை பொறுத்தவரை ஒரு கவிஞன் பாடியதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அழகிய ரோஜா முள் பாதுகாப்பதை போல, அழகிய ரோஜாவை முள் பாதுகாப்பதை போல, சுவையான மாங்கனியை அதன் முரட்டு தோல் பாதுகாப்பதை போல, அழகிய புள்ளி மானை அதனுடைய கொம்பு பாதுகாப்பதை போல, அரசனின் அரண்மனையை அகழி பாதுகாப்பதை போல, அடர் வனத்தை தீக்கோடுகள் பாதுகாப்பதை போல, தலைமுறையை முன்னோர்கள் செய்த தர்மம் பாதுகாப்பதை போல, மனிதர்களை அவர்களுடைய மனசாட்சி காப்பதை போல, மொழியை அதன் இலக்கணம் காப்பதை போல, நம் இரண்டு கண்களையும் இமைகள் காப்பதை போல, வயதானவர்களை அவர்களின் ஓய்வூதியம் பாதுகாக்கிறது பாதுகாக்கிறது என்று அந்த கவிஞன் சொல்லி இருக்கிறான். எனவே இன்றைக்கு ஓய்வூதியம் எத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்திய நாட்டிலே இன்றைக்கு மூத்த குடிமக்களிலே 75% பேர் நோயால் அவதியுறுகிறார்கள். 65% பேர் பணமில்லாத காரணத்தால் மருத்துவம் மறுக்கப்படுகிறார்கள். 68% பேர் சத்தான உணவில்லாமல் அவதிக்குள்ளாகிறார்கள். 30% பேர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி கடுமையான சோதனைகளுக்கும் இன்னல்களுக்கும் உள்ளாகி இருக்கிற இந்த முதியவர்களை ஓய்வூதியம் தான் பாதுகாக்க முடியும் என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் 15,000 முதல் 18,000 முதியவர்கள் தற்கொலை செய்து இருக்கிறார்கள் என்ற புள்ளிவிவரமும் அதிர்ச்சியை தருகிற விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த நாட்டில் அரசியல் சாசனத்தினுடைய விதி 41 சொல்கிறது, மூத்த குடிமக்களை காப்பது அரசாங்கத்தினுடைய கடமை என்று சொல்லி. அரசியல் சாசனத்தின் 41வது சரத்து மூத்த குடிமக்களை காப்பது அரசின் கடமை என்று சொல்கிற போது, அந்த மூத்த குடிமக்களுக்கு கொடுக்கப்படுகிற ஓய்வூதியத்தை சுமையாக பார்க்கிற பார்வை இன்றைக்கு அரசாங்கத்திடம் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு அவர்கள் அரசியல் சாசனத்தை பார்க்கின்ற பார்வையினுடைய ஒரு பகுதியாக நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த சலுகைகளை கூட இன்றைக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிற சலுகைகளை கூட ரத்து செய்கின்ற நிலைமை என்பது தொடர்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ரயில்களிலே பயணம் செய்கிற போது மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சலுகை, கட்டண சலுகை corona காலத்திலே ரத்து செய்யப்பட்டது. ஆனால் corona கடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனாலும் அந்த சலுகையை மீண்டும் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. தயாராக இல்லை என்பதை தாண்டி அதன் மூலம் அரசாங்கம், ரயில்வே துறை 1600 கோடி ரூபாயை லாபமாக பெற்றிருக்கிறது என்று பாராளுமன்றத்திலே மார்தட்டிக் கொள்ளக்கூடிய மோசமான நிலைமையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் தான் நம்முடைய பல உரிமைகளை போராடி பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அனைவருக்கும் ஓய்வூதியம் சாத்தியமா? சாத்தியம். இந்திய நாட்டில் ஒவ்வொருவருக்கும், வயதான ஒவ்வொருவருக்கும் 3000 மாதம் 3000 ரூபாய் வீதம் கொடுத்தால் கூட 5,40,000 கோடி ரூபாய் அளவுக்குத்தான் அது வரும். அது மொத்த ஜிடிபியில் 1.2% அளவுக்குத்தான் இருக்கும் என்றெல்லாம் கணக்கீடுகள் சொல்லப்படுகிறது. எனவே அனைவருக்கும் ஓய்வூதியம் என்கின்ற விஷயம் சாத்தியமானது. அதை திரட்டுவதற்கு மேல்மட்டத்திலே இருக்கக்கூடிய மிக செல்வந்தர்கள் சுமார் 1000 பேருக்கு 2% வரி விதித்தாலே அதையும் சாத்தியப்படுத்தலாம் என்கின்ற வாய்ப்பும் இருக்கிறது. இப்படி எதையுமே அவர்கள் சிந்திக்காமல் ஓய்வூதியத்திலே கை வைப்பதும் அதனை தாக்குவதுமான முயற்சிகள் நடைபெறுகிற இந்த சூழலில் இந்த கருத்தரங்கம் மிக முக்கியத்துவம் பார்க்கிறது. இந்த கருத்தரங்கில் முழுமையாக இருந்து அனைவரும் கவனத்தோடு நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய தலைவர்கள் எந்த அளவுக்கு ஆழமாக சொல்கிறார்கள் என்பதை உள்வாங்கிக் கொண்டு வருங்காலங்களிலே நம்முடைய இயக்கத்தை வலு சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, அடுத்தபடியாக சிஐடியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் லெனின் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய மகளிர் பொறுப்பாளர்கள் அன்பு தோழர்கள் பத்மகுமாரி, அருணா, விஜயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
அன்புமிக்க.